எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய புது வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தின் முதல் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாலும் உங்களுடைய வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் மாறுவதும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முடிவதற்குள் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை பெறுவதும் உறுதி. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடியானது சரியாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் எடுத்து வைக்கும் முதல் அடியை சரியாக நீங்கள் வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் வருடம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் வந்து கொண்டே இருக்கும். வருடங்கள் ஆஹ் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே அந்த வருடத்தின் முதலிலேயே நாம வந்து ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிட்டோம்னா அந்த வருடம் முழுவதும் அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது யாருக்கும் தெரியறதில்ல. புத்தாண்டு பிறக்குது, முதல் நாள் தான் எல்லா கெட்ட பழக்கத்தையும் செய்யறது. அது என்ன பண்ணணும்னா வருஷம் முழுக்க அது வந்து ஒரு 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 தவறாக மாறி விடுகிறது. அப்படி செய்யக்கூடாது. நல்ல விஷயங்களை வருடத்தின் முதல் நாள் செய்ய வேண்டும். தப்பே செய்யறவங்களா இருந்தாலும், கெட்ட பழக்கமே செய்யறவங்களா இருந்தாலும் அட்லீஸ்ட் வருடத்தின் முதல் நாளாவது கொஞ்சம் ஆச்சாரமா இருக்கிறதுங்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு சொல்றது. இந்த பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உங்களுடைய இல்லம் முதலில் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிடுகிறேன். எவர் ஒருவரின் வீட்டில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றரை டு அஞ்சு, அதிகபட்சமா ஆறு மணி வரைக்கும், மாலை விஷ்ணு முகூர்த்தம் சூரியன் அஸ்தமித்த பிறகு, இந்த ரெண்டு வேளைகளிலும் தீபம் ஏற்றுகிறார்களோ அவர்களின் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும். காமாட்சி அம்மா விளக்குல தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போடலாம், சுத்தமான பசுனை தீபமும் போடலாம். ஒரு கால் மணி நேரம் எரிந்தா கூட போதும். பிறகு புஷ்பத்தை வச்சு, அதாவது ஒரு பூவை வச்சு அந்த தீபத்தை அமர்த்தி விடுங்கள். இப்படி நாம வருடம் முழுவதும் செஞ்சா காலையிலும் மாலையிலும் இந்த தீபத்தை பெண்கள் தான் போடணும், ஆண்கள் ஏற்றக்கூடாது. இப்படி வருடம் முழுவதும் எவர் ஒருவரின் வீட்டில் காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் எப்போதும் குறையாத அளவிற்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இதை நீங்கள் கட்டாயம் கடைபிடியுங்கள். வருடத்தின் முதல் நாளிலிருந்து வருடத்தின் முதல் நாள் இதை நீங்க செஞ்சே ஆகணும். முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க இயலாதவர்களுக்கு. ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னு சொல்றேன், இதுல ஒரு நல்ல எண்ணமும் இருக்கு. ஏன்னா பசியோடு இருப்பவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது நல்லது. கிரகங்களின் அமைப்பை பற்றி பார்க்கும்போது ஒன்பது கிரகங்கள், இதுல டேஞ்சர் அப்படின்னா சனி ரொம்ப டேஞ்சரானவர். அவரை நாம கூல் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கும். ஏன்னா சனி என்ன செய்வார்னா தாமதப்படுத்துவார், எல்லாத்தையும் லேட் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல லேட் ஆகும், திருமணம் நடக்கிறதுல லேட் ஆகும், வீடு வாங்குறதுல லேட் ஆகும், இப்படி எல்லாத்துலேயும் ஒரு லேட். இந்த லேட் என்ன ஆகும்னா உங்களோட மைண்டை மாற்றிடும், அது வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை நீங்கள் மாற்றணும்னா வருடத்தின் முதல் நாள் வறியவர்களுக்கு சாதம் வாங்கி கொடுங்க. ஏன் நாம வறியவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும்? ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குணநலங்களை பெற்றவர்களை தன்னுடைய ஆளுமையாக தேர்வு செய்கிறார்கள். அதன்படி சனி பகவானினுடைய அந்த அம்சம் பெற்றவர்களாக சொல்லப்படுபவங்க வறியவர்கள், யாசகர்கள், பிக்ஷை ஏந்துபவர்கள். இவங்க தான் சனி பகவானினுடைய ஆஹ் அருளை பெற்றவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா சனி பிடித்ததுன்னா இருக்கிறதெல்லாம் போய் வறுமையில வாடுறதுங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அதை ஆட்கொண்டவர்கள் வறியவர்கள், ஏழைகள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவங்களுக்கு நீங்க உணவினை வாங்கி கொடுக்கும்போது சனீஸ்வரனே குளிர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு வருடம் முழுவதும் சுபத்தன்மையை கொடுப்பார். அதே மாதிரி இது ஒரு ஆன்மீக பரிகாரம் தான். வீட்டுல கடுகு இருக்கும். இந்த கடுகை உங்களோட கையில எடுத்து உங்களுடைய தலைய வலது பக்கமா மூணு முறை, இடது பக்கமா மூணு முறை சுற்றி, அதாவது வருடத்தின் முதல் நாள் மாலை வேளையில செய்யுங்க. வீட்டுக்கு வெளியில கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி நின்று உங்களுடைய தலைய ஆஹ் வலது பக்கம் மூணு முறை, இடது பக்கம் மூணு முறை அந்த கடுகு கையில வச்சுட்டு சுத்தி எரியக்கூடிய நெருப்புல அந்த கடுகை போடுங்க. கடுகு படபடபடன்னு வெடிக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க எல்லாருக்கும் செய்யுங்க. ஒருத்தர் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ சின்ன குழந்தைங்களா இருக்குன்னா நீங்க செஞ்சு போடலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களே செய்ய சொல்லலாம், ஒரு தப்பு இல்லை. இப்படி கடுகை சுற்றி போடக்கூடிய விஷயத்தை செய்யறதுனால, இந்த கடுகு என்பது உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கிற தன்மை பெற்றது.
அந்த உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலையே நாம் அந்த வருடத்தின் முதல் நாள் நீக்கிவிட்டோம் என்றால் வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இதன் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருடத்தின் முதல் நாளே கிடைப்பதை உங்களால பார்க்க முடியும். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்தின் முதல் நாளில் நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு சிகப்பு புஷ்பத்தால் அந்த தெய்வத்தை அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யணும். ஏன் சிகப்பு புஷ்பம் அப்படின்னா, வண்ணங்களுக்கு வலிமை உண்டு. அட்டகர்மங்களிலே சிகப்பு என்பது வசியத்திற்கு உண்டானதாக சொல்லப்படுகிறது. நீங்க எந்த கோயிலுக்கு போய் வருடத்தின் முதல் நாள் சிவப்பு மலரை கொண்டு அர்ச்சித்தாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு வருடம் முழுவதும் வசியமாகும். இப்போ உதாரணத்துக்கு முருகன் கோயிலுக்கு போய் நான் பண்றேன்னா முருகக்கடலினுடைய அருள் உங்களுக்கு வருடம் முழுவதும் இருக்கும். துர்கைக்குன்னா துர்கை, பெருமாள்னா பெருமாள், இப்படி விஷ்ணுனா விஷ்ணு, இப்படி சிகப்பு மலர்களை கொண்டு வருடத்தின் முதல் நாள் அர்ச்சனை செய்யுங்கள் தெய்வத்தை. இது வருடம் முழுவதும் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்று தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். இது இல்லாம சீக்கிரமா எழுந்திரிச்சுக்கோங்க. வருடத்தின் முதல் நாள் சூரியன் உச்சிக்கு வருவர தூங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்திரிச்சுக்கோங்க, குளிச்சுக்கோங்க, அருகில் இருக்க ஆலயம் போங்க, சுவாமியை கும்பிடுங்க, வாங்க. ரொம்ப நல்ல பலன்கள் யாவும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். பெருமாள்னா பெருமாள், இப்படி விஷ்ணுனா விஷ்ணு, இப்படி சிகப்பு மலர்களை கொண்டு வருடத்தின் முதல் நாள் அர்ச்சனை செய்யுங்கள் தெய்வத்தை. இது வருடம் முழுவதும் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்று தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். இது இல்லாம சீக்கிரமா எழுந்திரிச்சுக்கோங்க. வருடத்தின் முதல் நாள் சூரியன் உச்சிக்கு வருவர தூங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்திரிச்சுக்கோங்க, குளிச்சுக்கோங்க, அருகில் இருக்க ஆலயம் போங்க, சுவாமியை கும்பிடுங்க, வாங்க. ரொம்ப நல்ல பலன்கள் யாவும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.